இந்த வாராகி கொடுக்கும் மரத்தை வேண்டாம் என்று சொல்லிவிடாதே சவால் விட்டை சொல்கிறேன் நீ வெறுத்து விட்டு போனவர்களை பற்றி தானே இவ்வளவு காலமாக என்னிடம் நீ சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் இருந்து கொண்டிருந்தாய் என்னதான் நான் என் பக்கம் நியாயத்தையும் நீதியையும் முயற்சி செய்து முயற்சி செய்து அங்கு நிரூபிக்கும் முற்பட்டாலும் இறுதியில் தோல்வி மட்டும்தானே வந்து சேருகிறது என்று சொல்லி கொண்டிருந்தாய் அல்லவா அந்த தோல்விக்குத்தான் நான் இவ்வளவு போராட்டம் அடைந்தேனோ என்று நினைத்துக்கொண்டு இருக்கும் வேளையில் வெறுத்திவிட்டு போனவரை உன்னை தேடி வந்து பேசப்போகும் நிலையை நான் உருவாக்கிவிட்டேன் நல்லதொரு காலத்திற்கு உன்னை எடுத்துச் செல்ல இந்த தாயே வந்திருக்கும் போது உன் மனதில் இருப்பதை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சோகத்திற்கு இடையிலும் இந்த தாயின் மீது கொண்ட அன்பையும் பக்தியும் நீ மாறாமல் நம்பிக்கையை இழக்காமல் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு முழு காரணம் இந்த தாய்தான் எனக்கு என்ன ஆனாலும் இறுதியில் வெற்றியின் கிரீடத்தை சூட்டுவதற்குத்தான் இப்படி போராட்டத்தை நடத்தி நடத்தி எனக்கு உண்மையை புரிய வைப்பதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதை மட்டுமே நீ நினைத்துக்கொள் உன்னம்பிக்கை ஒரு மீன் போகாது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் நீ இறுதியில் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நான் அப்பொழுது உனக்காக ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு இருக்கின்றேன் உன் மனதில் இருப்பதைத்தான் என்னிடத்தில் சொல்லிவிட்டாயே அதன் பிறகும் இதற்காக இங்கு சற்றும் யோசிக்கின்றாய் உன் மனதில் கொண்டு இருக்கின்ற காரியத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை செய்து தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என் பிள்ளையை போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆக வேண்டுமோ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையை முடித்து கொள்கிறேன் என்று உன்னையே நீ வருத்திக் கொண்டாய் ஆனால் அத்தனை காலத்திற்கு இடையிலே இந்த தாய் உனக்காக கொண்டு வந்து இருப்பதை மட்டும் வேண்டாம் என்று சொல்லிவிடாதே உன் உண்மையான அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரும்போது நீ எதற்கு வேண்டாம் என்று தள்ளிக்கொண்டே போகிறாய் யார் ஒருவருக்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு ார்களோ யார் ஒருவர் வந்தே ஆக வேண்டும் என்று இங்கு இருந்தார்களோ அவர்களை உன்னிடத்தில் வந்து சேர்ந்து உனக்கான நல்லதொரு பயணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நீ இதற்காக உன் மனம் இங்கு பதற்றமடைந்து கொண்டு இருக்காது உன் சொல்லும் செயலும் நீ ஒரு சேர என்னை மட்டும் தானே நினைத்துக் கொண்டு இருக்கின்றது என்னை பற்றி மட்டும் தானே நீ தியானித்துக் கொண்டு இருக்கின்றாய் அப்படி தியானிக்க पी வாழ்க்கையை நான் விட்டுவிடுவேனோ என்று மட்டும் நீ நினைத்து கொள்ள உன் வயிறாக்கியம் என்னும் தீயில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும் போது எதற்காக தங்க பிள்ளையை உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்துக்கொண்டு இருக்கின்றாய் அந்த கவலையை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடும் உன் போராட்டத்திற்கு விடை கொடுக்க உன் போராட்டத்திற்கு முடிவு கொடுக்க இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே சொந்த பந்தங்களும் உன்னை சுற்றி சூழ்ந்து கொண்டு நீ யாரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டு போது நான் உன்னை வானளவு உயர்த்துவதற்கு இந்த வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று என்று உன் வாழ்க்கையை நினைத்து நீயே குழப்பமடைய வேண்டாம் அந்த குழப்பத்திலும் புதியதொரு முடிவினை தருவதற்கு இந்த தாயே உனக்கு நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கான முடிவினை உனக்கு பதிலாக எடுத்துக்கொண்டு இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே சோகத்தோடு வாழ்ந்த என் பிள்ளைக்கு அந்த சோதனையிலிருந்து விடுவித்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்குத்தான் இந்த தாயானமை வந்து கொண்டு நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி நீ என் மீது மாறா நம்பிக்கை வைத்திருக்கும் போது உன் வாழ்க்கையை நல்லதொரு பயணத்திற்கு அழைத்து சென்று வெற்றியின் விடிகளை உனக்கு பரிசாக்க வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே கவலைப்படும் தருணத்திற்கெல்லாம் இங்கு வேலையே இல்லை ஏன் தங்க பிள்ளையே நீ நினைத்து கொண்ட போது நான் உனக்கான தருணத்தில் உனக்கு நல்லதை செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன் யாரும் இல்லை என்று நினைப்பதை விட யார் உனக்காக இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் நீ தெளிவாக இரு யார் ஒருவருக்காக உன் வாழ்க்கை மாறுமோ மாறாதோ என்று நினைத்தாயும் அவர்களின் சூழ்நிலைக்கு ஏற்ப உன் வாழ்க்கையை மாற்றி நான் உனக்கு இந்த இடத்தில்தான் வெற்றியை வைத்திருக்கின்றேன் என்று சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் நடப்பதை பற்றியெல்லாம் முன்மனம் தளராதே நடப்பதை பற்றி எல்லாம் கலங்காதே எவ்வளவு கணக்கத்திற்கும் இடையிலும் இந்த தாய் நான் உனக்காக காத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் மறந்தும் மறுத்தும் என் பிள்ளையே இது வேண்டும் என்று சொல்லிவிட்டாள் ஆனால் இந்த தாயானவள் நம்மை நம்மை கொள்ளவில்லையே எத்தனை தடவை தான் கண்ணீர் வடிப்பது எத்தனை தான் என் வாழ்க்கை எனக்கு வெறுத்து போவது என்று நினைக்கின்றாள் உன் வாழ்க்கையின் லட்சியத்தில் நான் உனக்கு உன்னோடு சேர்ந்து உன் கரத்தை பற்றி இருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே நீ கண்கலங்கி விஷயத்திற்கு விடை கொடுக்கும் தருணமாக இந்த தாயே வந்திருக்கும் போது நீ எதற்காக உன் மனதிற்குள் தீராத கவலையை வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்ன நடந்தாலும் சரி எனக்காக யார் ஒருவர் வருவார்கள் என்பதை தாண்டி என்ன நடந்தாலும் என் தாய் எனக்காக வந்து கொண்டு இருக்கின்றான் அவள் மடியில் இருக்கும் செல்ல பிள்ளையாக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மட்டுமே நம்பிக்கை கொள் எவ்வளவு பெரிய சோகமாக இருந்தாலும் நான் உனக்குள்ளே இருந்து உன்னை ஒளி காத்து கொண்டு இருக்கும்போது ஒளியின் உருவமாக வந்து இந்த அன்னையானவள் உன்னை காத்து கொண்டு இருக்கின்றேன் நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடைய வேண்டாம் என் தங்கமே சோகமும் சோகத்திற்குள்ளும் கிடந்து கிடந்து உன் வாழ்க்கை முடிந்தே விட்டதோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம் முடிகின்ற விஷயத்தை புதியதொரு தொடக்கமாக வைத்து புதிய விடியலையாக தானே இந்த தாய் என் வேலை என் பொறுப்பிலிருந்தும் என் கடமையிலிருந்தும் ஒரு பொழுதும் நான் விட்டு விலகுவதே இல்லை நீ உண்மையாக நேசிக்கின்றாய் உண்மையாக என்னை தியானிக்கின்றாய் அப்படி இருக்கும் என் பிள்ளையும் உனக்கு நான் வெற்றியின் சின்னத்தை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் உன் வாழ்க்கை முழுமை பெறத்தான் போகிறது எதை நோக்கி உன் பயணம் இருந்து கொண்டு இருக்கின்றது அந்த பயணத்தில் நான் வெற்றி செய்தியை தருவதற்குத்தான் கொண்டு இருக்கின்றேன் இது வேண்டும் அது வேண்டும் என்பதை என் பிள்ளைகள் எப்பொழுதுமே என்னிடம் சொன்னது இல்லை எனக்கு எது தேவை என்பது உனக்கு தெரியுமல்லவா அம்மா அப்படி இருக்கும்போது எனக்கு தேவையானது எனக்கு நல்லதை விளைவிக்கும் தருணத்தை மட்டுமே என் கண்ணில் காட்டும் என்னை வழிநடத்தி கொள்ள எனக்கு வெற்றியை மட்டும் தருமம்மா என்று நீ நினைக்கின்றாய் இப்பொழுது உனக்கு வேண்டியது வேண்டியவாறே கொடுப்பதற்கு இந்த தாய் வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று தள்ளிவிடாதே உனக்கு நல்ல அதை சொல்வதற்கும் செய்வதற்கும் இந்த தாய் வழிகாட்டியாக இருந்து கொண்டு இருக்கும் போது உனக்கு எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி எது நான் மிக மாற்றத்தை தருவேன் என்று சொன்னேனோ அந்த மிக மாற்றத்தை தருவதற்கு இந்த வாராகியே வந்து கொண்டு இருக்கின்றேன் நல்ல தானே நீ வந்து கொண்டு இருக்கின்றாய் தொடர் வெற்றி உன்னை தேடி வரப்போகும் நேரமும் காலமும் வந்தே விட்டது உன் சூழ்நிலைகளை கண்டு எல்லாம் உன் மனம் பதற்ற அடையாதே இந்த வாராகி நாட்டம் களம் காணும் நேரம் வந்து விட்டது யாரும் இல்லை என்ற நிலையை தாண்டி உனக்கானவரே உன்னுடன் வந்து சேரும் நேரத்தையும் காலத்தையும் இந்த தாய் உருவாக்கி இருக்கும் நீ எதற்காக பயப்படவும் பதற்றப்படவும் வேண்டாம் நான் உனக்கு நல்லதொரு செய்தியே நல்லதொரு விடையலாக தருவதற்கு வந்திருக்கும்போது போது இந்த தாயை எக்காரணம் கொண்டும் தள்ளிவிடாதே விடாதே தாமதமாகிக் கொண்டு இருக்கின்றதோ என்று எண்ணி கொள்வதை விட தாமதமானாலும் தரமான ஒன்றினை தருவதற்கு என் தாய் வந்து கொண்டிருக்கின்றாள் அப்படி இருக்கும் போது நான் இதற்காக மனம் பதற்றம் வேண்டும் என்பதில் தெளிவாகவே இரு நான் முன் வெற்றி செயலைத் தருவதற்கு இந்த தாயே வழிவந்து கொண்டு இருக்கும்போது இந்த தாயை முழுமையாக நம்பி சரணாகதி அடைந்து பார் அதன் பின்பு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் செயலை தான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன் நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் நல்லதை செய்வதற்கும் நல்லதை கொடுப்பதற்கும் இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லி விடாதே உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி எப்பொழுதுமே எனக்கு துணையாக இருப்பவள் என் தாய் வராகி என்பது நீ மிக பெரும் வெற்றியை நோக்கி மட்டும் செயல்படுத்தி கொண்டு இரு கலங்கப்பட்ட மனதிற்கும் கவலைப்படும் தருணத்திற்கும் நான் நேரடியாக களத்தில் இறங்கி உனக்கு நல்லதொரு விடியலை வெற்றியின் பயணமாக தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே என் தங்க பிள்ளையே இதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அப்படி செய்வதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள் உனக்காக நான் வந்து இருப்பதை மறந்து விடாதே உன் தடைகள் உன்னை விட்டு அகஞ்சி விட்டது நீ நினைத்த காரியம் அப்படியே தான் இங்கு நடக்கப் போகிறது வெற்றி வாகி சூடப் போகிறாய் ஓம் ராகி தாயே